நமக்கும் அந்த அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ஏழு மாயா திரைகளையும் நம்முடைய நன் முயற்சியால் நாம் விலக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி விலக்கி கொண்ட அந்த திரை மறைப்புகள் ஏழையும் நமக்கும் நம்மை பாதிக்கக்கூடிய நம்மை தாக்கக்கூடிய மாயைக்கும் இடையிலே போட்டுவிட வேண்டும். இறைவனை நாம் நெருங்க நெருங்க பேரின்ப பெருவாழ்வில் வாழலாம். மாயையை நாம் நெருங்க நெருங்க அல்லது மாயை நம்மளை நெருங்க நெருங்க நமக்கு துன்பமும் வருத்தங்களும் கவலைகளும் தான் வரும். எனவே நமக்கும் இறைவனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ஏழு விதமான மாயா திரைகளை நம்முடைய நன் முயற்சியால் நீக்கிக் கொண்டு இறைவனுடைய அருளை பெற நாம் அனைவரும் முயற்சி செய்து பேரின்பம் அடைய வேண்டும். இதுதான் வள்ளல் பெருமானுடைய அடிப்படை கருத்து. அருட்பெருஞ்சோதி அபயம்.